இங்கர்ரா, நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு வேணால் சரியாக படலாம், அது எனக்கு இல்லை.
இயக்குனர் முத்தையா மகன் விஜய் நடித்துள்ள சுல்லான் சேது திரைப்படத்தின் டீசர் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் கிராம வாழ்க்கையை திரைப்படத்தை கவனம் ஈர்த்த இயக்குனரில் ஒருவனான ஒருவரானவர் முத்தையா. குட்டிப்புலி மூலம் சினிமாவுக்கு அறிமுகமானார். தொடர்ந்து கொம்பன், மருது, தேவராட்டம் உள்ளிட்ட படங்களை இயக்கியுள்ளார். இறுதியாக இவர் இயக்கத்தில் வெளியான விருமன், காதர் பாசா என்ற முத்துராமலிங்கம் ஆகிய படங்கள் எதிர்பார்ப்பு வெற்றியை பெற்றுள்ளது. அதை மட்டுமில்லாமல் தற்போது தன் மகன் விஜய் முத்தையாவின் நாயகனாக வைத்து சுல்லான் சேது என்ற திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இதில் நடிகர் பரத் வில்லனாகவும் SamuthiraKani முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. ஜிப்ரான் இசையமைச்சிருக்காரு. இந்த நிலையில் ஆக்ஷன் திரைப்படமாக உருவான இப்படத்தின் டீசரை இன்று வெளியிட்டிருக்காங்க. பள்ளி மாணவனாக கதாநாயகன் சந்தர்ப்ப சூழ்நிலையால் சிக்கி பிரச்சனையில் சிக்கி அதிலிருந்து வெளிவரும் கதையாக படம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த படம் டீசர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பல மில்லியன் கணக்கில் வீஸ் அள்ளுகின்றது. இத்துடன் நம் செய்திகள் முடிவடைகின்றது. இது போன்ற செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.